அனைவருக்கும் வணக்கம். அவமானங்களைக் கண்டு நீ துவண்டு விடாதே, அதுதான் உன் வெற்றியினுடைய துவக்க புள்ளி என்று கூறி இன்றைய வகுப்பில் இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது, the Constitution of India nineteen ஃபிஃப்டியில் நாம் தொடர்ந்து பார்த்து வருகின்ற part four, directive principle of state policy, அதாவது அரசினுடைய நெறிவுறுத்து கொள்கைகளும் மற்றும் கோட்பாடுகளும். இது எங்கே இருக்குது? தேர்ட்டி சிக்ஸ்லேருந்து ஃபிஃப்டி ஒன் வரைக்கும் இருக்கின்ற ஷரத்து நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். இது not enforceable by லா. நம்ம பார்ட் த்ரீ பார்த்தோம், fundamental rights enforceable by law twelve to thirty five. Okay, சரி. இப்போ இன்று நாம் பார்க்க இருக்கின்ற ஷரத் எதுவென்றால் ஃபார்ட்டி செவன். இது என்ன சொல்கிறது என்பதை பற்றி பார்ப்போம். Duty of the state to raise the level of nutrition and the standard of living and to improve public health. இப்போ என்ன சொல்லுது இது? இப்போ கேள்வியாக கேட்கலாம். ஒரு அரசு இருக்கிறது என்று சொன்னால் அந்த அரசானது இந்த நாட்டு மக்களினுடைய அந்த உடல் ஆரோக்கியத்தையும் அதே போன்று வாழ்வாதாரத்தையும் உயர்த்துகின்ற அல்லது மேம்படுத்துகின்றதற்கு ஒரு அரசுடைய கடமை. இதை சொல்லுகின்ற ஷரத்து எது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் என்று சொன்னால் ஷரத்து நாற்பத்தி ஏழு. This is a caption. முடிஞ்சிச்சா? இப்போ என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம். The state shall, ஷல்லு தான் எல்லாத்துலையும் பார்த்தீங்கன்னா ஷல் இருக்கும், கண்டிப்பாக அதனுடைய கடமை செய்ய வேண்டும். Regard the rising of the level of the nutrition, சத்துணவு, ஓகேவா? And the standard of living of its people and the improvement of public health as among its primary duties and in particular, இதெல்லாம் the state shall endeavor, முயற்சித்தல் வேண்டும், to bring about prohibition of the consumption except for medicinal purposes of intoxicating drinks and of drugs which are injurious to the health. இதுதான். இப்போ நம்ம அப்படியே ஒரு பட விளக்கத்தோடு பார்த்து போனால் நமக்கு ஈஸியாக புரியும். இப்போ ஒரு அரசு இருக்கின்றது. இப்போ உதாரணத்துக்கு நம்முடைய தமிழக அரசுன்னு வச்சுக்கல. இந்த தமிழக அரசானது இப்போ இந்த கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியான்றதால இந்தியா பூரா பொருந்தும். இப்போது மத்திய அரசாங்கமானது இருக்கின்றது என்றால் அது ஒவ்வொரு, அதாவது இந்திய மக்கள் வசிக்கின்ற இடத்திலே அவர்களுக்கான அந்த ஊட்டச்சத்து சொல்லல, சத்துணவு. இப்போ உதாரணத்துக்கு சொன்னீங்கன்னா இப்போ குழந்தைகளுக்கெல்லாம், பள்ளி குழந்தைகளுக்கு, சத்துணவு வழங்குறோம், ஊட்டச்சத்து கொடுக்குறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா பால்வாடியில் பார்த்தீங்கன்னா ஊட்டச்சத்து அந்த நல்லா மில்லட்லாம் போட்டு ஒரு மா உருண்டெல்லாம் தராங்கல்ல. எதன் அடிப்படையிலே இதெல்லாம் எப்படி தருகிறார்கள் என்று சொன்னால், எதை சட்டம் சொல்கிறது என்றால் இந்த ஃபார்ட்டி செவன் தான். இந்திய அரசு ஃபார்ட்டி செவன் சொல்லுது, அவர்களுக்கு சத்துணவு நியூட்ரிஷன் வந்து கொடுப்பதை அதனுடைய கடமையாகும். அதே போன்று என்ன சொல்கிறாங்க, ஆரோக்கியமான, இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ப்ரோக்கோலி, அதே மாதிரி கேபேஜ், இப்போ வந்து மரங்கள்லாம் வளர்க்க சொல்கிறேன்ல, நல்ல ஒரு ஆரோக்கியமான காற்று நல்லா வர்றதுக்காக. அதே போல் இதெல்லாம் பாருங்கள், banana, apple, milk, paneer, egg, bread, இதெல்லாம் இந்த மாதிரியான ஒரு சத்தான உணவு வகைகளை கொடுத்து மக்களுடைய அந்த நலனை பாதுகாப்பதும், அதே போன்று அவர்களுடைய என்ன சொல்கிறாங்க, அந்த வாழ்வாதாரம் இருக்குதுல்ல, அந்த வாழ்வாதாரத்துடைய தரத்தை, லிவிங் ஸ்டாண்டர்ட் ஆஃப் லிவிங் இருக்குல்ல, பீப்புள், இந்த நாட்டிலே வாழ்கின்ற மக்களுடைய வாழ்வாதாருடைய தரத்தை உயர்த்துதல், அதை முன்னேற்றம் அடைய செய்தலுக்கு என்னென்ன வழிவகைகள் இருக்கின்றதோ அவைகளெல்லாம் அரசானது செய்தல் அதனுடைய கடமையாக சொல்லுது. அது என்ன சொல்றாங்கன்னா, இந்த ஆல்கஹால் இருக்குல்ல, இந்த ஆல்கஹால் மதுபானங்கள் இருக்குல்ல, அந்த மதுபானங்கள் மக்கள் அருந்துவதை அதை முடிந்த வரையிலே அதை என்ன பண்ணும், தடுப்பதற்காக, அதை தடை செய்வதற்காக முயற்சித்தல் வேண்டும். அதுவும் குறிப்பாக என்ன சொல்கிறார்கள் என்று சொன்னால், அதான் அதில் தான் குறிப்பாக இந்த மாதிரி அந்த ஆல்கஹால் மதுபானங்கள் மக்கள் அருந்துவதை, அதே போன்று என்ன சொல்றாங்க, அந்த மாதிரி ட்ரக்ஸ் இருக்குதுல்ல, போதைப் பொருள்கள், போதைப் பொருள்கள் அவர்கள் அந்த என்ன சொல்றது உட்கொள்வதையோ அல்லது அதை பயன்படுத்துவதையோ அதை தடுத்து நிறுத்துவதற்காக அரசானது முயற்சித்தல் வேண்டும். ஏனென்றால் இதெல்லாம் என்ன சொல்றாங்க, which are injuries to the health என்னது, எதையெல்லாம் மனித உடலுக்கு கேடு விளைவிக்கின்றாக இருக்கிறதோ இந்த இன்டாக்சிகேஷன் ட்ரக்ஸ், இவை அனைத்தையும் வந்து நிறுத்துவதற்கு, விலக்குவதற்கு. இப்போ மது விலக்கு சொல்றல, அந்த மாதிரி மது விலக்கு அமுல்படுத்த வேண்டும் சொல்றாங்க. நாடு பூரா இப்ப என்ன சொல்றாங்க, இந்த மது விலக்கு அமுல்படுத்துங்கள், மது விலக்கு அமுல்படுத்துங்கன்னு சொல்றாங்க. ஆனால் மது விலக்கை அமுல்படுத்துவதும் இந்த அரசினுடைய கடமையாகும். இதை சொல்லுகின்ற ஆர்டிகல் ஃபார்ட்டி செவன் தான், அதான் சொல்றாங்க இங்க. அப்போ பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சொல்றாங்க. ஆனால் சார் மதுவே பயன்படுத்தலாம்னு சொல்லிட்டீங்க, அதனால வந்து இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு போனால் ஆப்ரேஷன் பண்ணும்போது ஒரு ட்ரக்ஸ் கொடுக்குறாங்க. அதே போல் ஆப்ரேஷன் முடிஞ்சாலும் ஒரு ட்ரக்ஸ் கொடுப்பாங்க. ஒரு சிவியர் பேஷண்ட் ஒருத்தர் இருப்பான், அவனுக்கு ட்ரக்ஸ் இல்லாமல் வைத்தியம் பார்க்க முடியாது, இல்லை அவனுடைய பெயின் கில்லர் மாதிரி ஏதாவது இருக்கும். இதுக்கெல்லாம் ட்ரக்ஸ் பயன்படுத்துகிறாங்க. இது பயன்படுத்தலாமா பயன்படுத்தக்கூடாதா ஃபார்ட்டி செவனில் சொல்லிட்டீங்க, நீங்கள் வந்து ஆல்கஹாலையோ ட்ரக்ஸையோ நீங்கள் பயன்படுத்தக்கூடாது அப்படி இன்ஜுரிஸ் டு ஹெல்த்துன்னு சொல்லிட்டீங்கன்னா, ஆனால் அது இன்ஜுரிஸ் டு ஹெல்த் கிடையாது. ஏன்னா அது மெடிசனுக்காக, மெடிசினல் பர்பசஸ், ஒரு மருந்து மாத்திரைக்காக அந்த மருத்துவர்களுடைய பரிந்துரைப்படி, as per prescribed by the doctors, அந்த மருத்துவமனையில் இருக்கிறவங்கள பரிந்துரை பண்ணுவாங்க, இது கொடுத்தாதான் அவருக்கு நோய் குணமாகும், இது கொடுத்தாதான் அவருக்கு பெயின் இல்லாமல் இருக்கும் என்று. இவ்வாறு மருத்துவமனைகளிலோ அல்லது மருத்துவர்கள் பரிந்துரைக்கின்ற அந்த மருந்து சீட்டுகளிலோ கொடுக்கப்பட்டுள்ள மெடிசன்களை தவிர, அதான் சொல்லி எக்ஸப்ட் சொல்லிடுறாங்க, எக்ஸப்ட் ஃபார் மெடிசினல் பர்பசஸ், அதன் பயன்பாட்டுக்கு தவிர மற்ற இந்த ஆல்கஹால் மதுகளையோ அல்லது போதைப் பொருள்களையோ அரசானது மக்கள் அருந்துவதை அது என்ன பண்ணும், நிறுத்துவதற்கு அல்லது தடை பண்ணுவதற்கு முயற்சிக்க வேண்டும் என்று சொல்லுகிறது. இதுதான் ஃபார்ட்டி செவன் சொல்லுது. சரி, இப்போ அடுத்து நம்ம பார்த்தீங்கன்னா வழக்கம் போல இந்த ஆர்டிக்கலுக்கு தொடர்புடைய சட்டங்கள் என்னென்ன இருக்கிறது என்ன பார்ப்போம். என்ன பார்க்கலாம்? Related provisions. இப்போ Environment Protection Act nineteen eighty six அப்போ என்ன பண்ணணும்? இது எது எப்படி சார் தொடர்புடையதுன்னா, இது மக்களுடைய ஆரோக்கியம் ஹெல்த்தெல்லாம் இருக்குதுல்ல. இப்போ உயர்த்த என்ன பண்ணணும்? அங்கங்கே இப்போ நிறைய பார்த்தீங்கன்னா சிட்டியில் இப்போ உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா நிறைய பார்க்கெல்லாம் இருக்காங்க. இப்போ பார்க்குன்னு ஒரு இடம் வந்து நகர் உருவாகுது அப்படின்னு சொன்னா பண்ணுறாங்க, அங்கே பார்க்குன்னு எல்லாம் கம்பல்சரியாக ஒரு இடம் ஒதுக்குறாங்களே, அங்கே வந்து பூங்காக்கள் அமைக்கிறாங்க. பூங்காக்கள் அமைஞ்சா நடை பயிற்சிக்காக வருகின்ற போது மரம் செடி கொடிகள்லாம் இயற்கை வளம் முடிஞ்சு நல்ல காற்று, அது வந்து அது சொல்லுது. அப்புறம் National Food Security Act two thousand thirteen, அதாவது உணவுகள் என்ன பண்ண பாதுகாப்பு சட்டம் அது. அப்புறம் section one fifty two of B N S S twenty twenty three, இதுவும் ரிலேட்டட் ப்ரொவிஷன் தான். அப்புறம் the Indian Power Alcohol Act nineteen forty eight, அப்புறம் Tamil Nadu Prohibition Act nineteen thirty செவன்ல இருக்குது. அந்த மதுவிலக்கு இருந்து நைன்டீன் தேர்ட்டி செவன்லேருந்து இந்த ப்ரொஹிபிஷன் ஆக்ட் இருக்கு. அடுத்து செக்ஷன் ஃபிஃப்டி சிக்ஸில் health and safety of arrested person in B N S S twenty twenty three, ஒரு கைது செய்யப்பட்ட நபருக்கு கூட என்ன பண்ணும், அவருடைய பாதுகாப்பு உடல் ஆரோக்கியத்தை காப்பதற்காக அவர் அவ்வாறு செய்ய வேண்டும் என்று ஆர்டிகல் ஃபார்ட்டி செவன் சொல்கிறது. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா இது தொடர்புடைய கேஸ் லாஸ் பார்ப்போம். ஒரு ரெண்டு கேஸ் லாஸ் இருக்கு, இம்பார்ட்டன்ட் சுப்ரீம் கோர்ட் பார்ப்போம். Ratlam Municipal Corporation versus Vardichand All India Reporter nineteen eighty Supreme Court page number sixteen twenty two. It has been stated that the state is under an obligation to make sure that standard of living, வாழ்வாதாரத்தினுடைய அந்த தரத்தினை, of the people is hygienic. நல்லா பாரு, ஹைஜீனிக்காக சார், ஹைஜீனிக் ஃபுட் தான் சாப்பிடுவார் சார், அவர் ஹைஜீனிக் பர்சன் சொல்ல, அந்த மாதிரி அந்த மாதிரியான ஒரு மேன்மையான ஒரு ஒரு வாழும் தரத்தை மக்களுக்கு கொடுத்தல் வேண்டும். This gives the public the power to point out any authoritative figure. Government of the people of the country are deprived of any resources that deprive them of public sanitation or if it injuries the living conditions of any community.
சொல்லியிருக்காங்கல்ல, வேற ஒன்றும் சொல்லலை. இந்த கேஸ் ராசை இது அப்படியே என்ன பண்றாங்க, ஃபார்ட்டி செவன் ஆர்டிகல் இருக்கிறத மக்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்துகின்ற வகையிலும் அதே போன்று அவர்களுடைய அந்த தரத்தை என்ன பண்றாங்க, ஒரு அதாவது மக்களிடமிருந்து அவருடைய வாழ்வாதாரத்துக்கு இது வந்து எதை எதையும் பறித்தல் கூடாது, அவர்களுக்கு என்ன தேவையோ அதை அப்படியே என்ன பண்ணும், அளித்தல் வேண்டும். அதாவது இந்த சமுதாயத்திற்கு கேடு விளைவிக்கின்ற அனைத்தையும் நீக்கி நல்வாழ்வு, அவர்கள் வாழ்வாதாரத்தினுடைய தரம் உயர்த்துவதற்கான அனைத்தையும் கொடுத்தல் வேண்டும் என்று சொல்வதுதான் இந்த சுப்ரீம் கோர்ட்டினுடைய இந்த கேஸ் லா சொல்லுது. அடுத்து பார்த்தீங்கன்னா Vincent Panikulangara versus Union of India, All India Reporter nineteen eighty seven nine ninety Supreme Court report. இது என்ன சொல்லுதுன்னா, it is a landmark case in which the apex court, apex கோர்ட்னா Supreme Court, opined that, என்ன கருத்துரை வழங்குது என்றால், பப்ளிக் ஹெல்த் பொது சுகாதாரம் should be considered as the higher priority of the state as it is the main factor that will be held responsible for the betterment and growth of the society, which will eventually help in building the nation. இதான் சொல்றாங்க இதுல, ஒரு நாடு, ஒரு தேசியம், அப்ப இந்தியா வந்து நல்ல முறையிலே கட்டமைக்கப்பட வேண்டும் என்றால் முதல் முழு காரணம், அதாவது பீரியாரிட்டி சொல்லுவாங்களே, ஏ முதல்ல அதுக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுன்னு சொல்லுவோம். இதற்கு அப்போ பொது சுகாதாரத்திற்கு ஒரு நாடானது முக்கியத்துவம் கொடுத்தால் அந்த நாடானது நல்ல வளங்கள் பெற்று ஒரு கட்டமைப்பான ஒரு நாடாக தேசியமாக வளரும். எனவே அவற்றுக்கு நீ முக்கியத்துவம் கொடுங்கள் என்று சொல்வதால் இந்த கேஸ் லாஸ். இவ்வாறாக நாம் படிக்கின்ற போது எங்கெங்கே தொடர்புடைய பிரிவுகள் இருக்கின்றதோ அதே போல இந்த மாதிரி ஏன்னா லேண்ட்மார்க் ஜட்ஜ்மெண்ட்டை நாம் பார்த்தோம் என்று சொன்னால் அதை ரீஎட்டேட் பண்ணலாம். ஸோ நம்ம ஆர்டிகல் இப்படி சொல்லுதுன்னு சொன்னால் கூட என்ன பண்ணணும், அதுக்கு ஒரு கேஸ் சொன்னோம்னா இன்னும் கொஞ்சம் ஒரு வலு சேர்க்கின்றதாக அமையும். இவ்வாறு நீங்களும் படித்து தயார் செய்து இதுலேயே கேள்வி பதிலாக, இப்போ நான் சொல்கிறதெல்லாம் சொல்லிட்டோம், ரெண்டு கேள்வி தான் சொல்லியிருக்கிறேன் நான். இதில் என்ன பண்ணணும், இன்னும் ஆறு ஏழு கேள்வியெல்லாம் கூட கேட்கலாம். பத்து, உங்கள் திறமைக்கு பத்து கேள்வி கூட நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணலாம். அப்போ கேள்வி பதிலாக ப்ரிப்பேர் பண்ணி தினந்தோறும் அதை நோட்ஸ் எடுத்து அதை தயார் செய்து தொடர்ந்து முயற்சி செய்து வந்தால் வெற்றி நிச்சயம் என்று கூறி அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.